Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான இறால் காரக்குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். இந்த காரக்குழம்பு வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே பக்காவாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு நான் இன்றைக்கி 400 கிராம் அளவுள்ள இறாலை நல்லா அதோட தோலை உரிச்சிட்டு உள்ளே இருக்க குடலெல்லாம் எடுத்துகிட்டு சுத்தம் பண்ணிவிட்டு தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேங்க. இறால் எப்படி உங்களுக்கு சுத்தம் பண்ணணும்னு தெரியலன்னா நான் முன்னாடி சுத்தம் பண்ண வீடியோ போட்டிருக்கேன். அதை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம க்ளீன் பண்ண இறாவில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளும் உப்பும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். எதனால் உப்பும் மஞ்சத்தூளும் சேர்த்து மிக்ஸ் பண்ணுறோன்னா அந்த இறாலில் ஏதாவது கெட்ட வாடை இருக்கும் பார்த்தீங்களா, அந்த வாடெல்லாம் நமக்கு இல்லாமல் இருக்கும் குழம்பு வைக்கிறப்ப, அதனால தாங்க. இப்போ வந்து 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, 2 காஞ்ச மிளகா, 1/4 டீஸ்பூன் வெந்தயம், கருவேப்பிலை இலைகள், 2 பச்சை மிளகா, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி தூளுங்க. பொடியாக நறுக்கின பெரிய வெங்காயம் 2 எடுத்துருக்கேங்க. பொடியாக நல்லா நைஸாக பொடியாக அந்த மாதிரி கட் பண்ணிக்கிங்க. அதே மாதிரி தக்காளியும் ஒரு 3/4 கப் அளவுக்கு எடுத்துருக்கேங்க. 2 தக்காளி கட் பண்ணியிருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கருவேப்பிலை இலைகள் கொஞ்சம் தேவைப்படுங்க. கொத்தமல்லி இலைகள் இருந்தாலும் எடுத்துக்கலாம் நீங்கள். இதில் வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளியை வந்து ஒரு கப் தண்ணியில் நல்லா ஊற போட்டு வச்சுருக்கேங்க. இதை நல்லா கரைச்சிட்டு அதோட சக்கை இல்லாத நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வாங்க நம்ம இறால் கார குழம்பு எப்படி கூட்டி வைக்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு நான் அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் வாணல் வச்சுருக்கேங்க. வாணல் நல்லா சூடாகணும். சூடான பிறகு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிங்க. கடுகு, காஞ்ச மிளகாவை வந்து காம்பை கிள்ளிட்டு ஆட் பண்ணிக்கிங்க. ரெண்டாக உடைக்க வேண்டாம், காம்பை கிள்ளிட்டு ஆட் பண்ணுங்கள். அது கூட 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் ஆட் பண்ணிக்கிங்க. வெந்தயம் ஏன் சேர்க்குறோன்னா நம்ம புளி தண்ணி சேர்க்க போகிறோம், அதனால் அதோட புளிப்புத்தன்மையை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக வெந்தயம் ஆட் பண்ணிக்கிறோங்க. கருவேப்பிலை இலைகள் சிறிதளவு, 2 பச்சை மிளகாவை இந்த மாதிரி உடச்சிட்டு ஆட் பண்ணிக்கிங்க. இது நல்லா பொரிஞ்சிருச்சு. பொரிஞ்ச பிறகு நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாங்க. பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிவிட்டு அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு 2 நிமிஷம் நல்லா வெங்காயம் வதங்கினா போதும். ரொம்ப அதிகமாக வதங்கணும்னு அவசியம் இல்லைங்க. இந்த மாதிரி வதங்கினா போதும். இப்போ இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டும் சேர்த்து ஆட் பண்ணியிருக்கேங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் இருக்கிற அந்த பச்சை வாசனை போகிற வரையும் வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வதங்கிடுச்சிங்க. வதங்கின பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி ஆட் பண்ணிக்கலாங்க. அது கூட மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் சேர்க்குறப்ப தக்காளி சீக்கிரமாக வதங்கி வரும். அதனால தான் நான் மஞ்சத்தூளை இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணுறேங்க. இப்போ இதை நல்லா வெங்காயத்து கூட சேர்ந்து தக்காளி நல்லா நைஸாக வதங்கி வரணும். இடையில இடையில மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா ஒரு பாதி அளவுக்கு வதங்கிடுச்சிங்க. வதங்கின பிறகு நம்ம வச்சுருக்க மசாலா தூள் ஆட் பண்ணிக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூளுங்க.
உங்களுக்கு கலர் வேணும்னா நீங்கள் காஷ்மீரி சில்லி மிளகாய்த்தூள் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாங்க. நான் நார்மல் மிளகாய்த்தூள் தான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த மசாலாவில் இருக்கிற பச்சை வாசனை போகிற வரையும் இதை குக் பண்ணுங்க. அதுக்காக ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மசாலாவில் இருக்கிற பச்சை வாசனை போகிற வரையும் ஒரு 2 நிமிஷம் நல்லா இதை கொதிக்க விட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதை இடையில இடையில கிளறி கொடுங்க. ஏன்னா தண்ணியோட அளவு நம்ம கம்மியாக தான் சேர்த்துருக்குறோம். அதனால் இப்போ நைஸாக நமக்கு பேஸ்ட்டாக வெந்து வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சிருந்த 1/2 டீஸ்பூன் புளி தண்ணியை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. 1/2 டீஸ்பூன் அளவுக்கு புளியை வந்து ஊற வச்சு கரைச்சி வச்சுருந்தோம். இது 1.5 கப் அளவுக்கு தண்ணி வருதுங்க. அந்த தண்ணியை ஆட் பண்ணிவிட்டு அது கூட வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு குழம்பு ரொம்ப கிரேவியாக வேணும்னா தண்ணி கம்மியாக ஆட் பண்ணணும். கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கிங்க. இப்போ சுவைக்கேற்ப உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. உப்பு ஆட் பண்ணிவிட்டு அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு 4 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், ஒரு 4 நிமிஷம் நல்லா கொதித்து ரெடி ஆகிட்டுருக்கு பாருங்கள் இறால் கார குழம்பு. இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்க இறாலை வந்து அதில் ஆட் பண்ணிக்கலாங்க. இறாலை ஆட் பண்ண உடனேயுமே நீங்கள் ஒரு 4 நிமிஷம் மட்டும்தாங்க வேக விடணும். ரொம்ப அதிக நேரம் வேக விட்டிங்கன்னா ரப்பர் மாதிரி உங்களுக்கு கடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். 4 நிமிஷம் மட்டும்தான், இன்னும் வேகலையேங்கிற டவுட்டே இருக்க வேணாங்க, சீக்கிரம் வந்துடும். 4 to 5 நிமிஷம் தாங்க. அடுப்பை சிம்மில் வச்சு வேக வைங்க. இப்போ நல்லா நான் மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டேங்க. மிக்ஸ் பண்ணி கொடுத்த பிறகு நம்ம ஆட் பண்ண உடனே அந்த இறால் நல்லா சுருண்டு சுருண்டு வெள்ளையாக பாருங்கள், அதோட உடம்பு வந்து அதோட தோல் வந்து மாறுது பார்த்திங்களா, வேக ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் கொதிச்சிட்ருக்கப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணுங்கள். அதோடய ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்கும் குழம்புக்கு. இப்போ நான் கருவேப்பிலை ஆட் பண்ண பிறகு மிக்ஸ் பண்ணி விட்றேங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 4 நிமிஷம் மட்டும் அடுப்பை சிம்மில் வச்சு கொதிக்க வச்சுக்கிறேங்க. கொதிக்க வச்சுட்டு உடனே நீங்கள் ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக வந்து இறால் வெந்து வந்துடுங்க. இப்போ நமக்கு நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள், எண்ணெய்லாம் பிரிஞ்சு 4 நிமிஷத்தில் ஆஃப் பண்ணிட்டேங்க. இப்போ இதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு வந்து சர்வ் பண்ணிக்கலாம். இந்த இறால் கார குழம்பு நீங்கள் ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா திரும்ப திரும்ப இந்த மாதிரி தாங்க செஞ்சு சாப்பிடுவீங்க. அந்தளவுக்கு சுவையாக சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே பக்காவாக இருக்குங்க. ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.